Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவல் அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பாரதி ஏர்டெல். வரக்கூடிய 2025வது வருஷத்துக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்ட்டாக மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1779ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1604ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு இதை தவிர்க்க முடியாது. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதனால நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்போ இபிஎஸ் உடைய க்ரோத்து, டிடிஎம் க்ரோத் வந்து ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ நம்ம பெரிய கரெக்ஷன் எதிர்பார்க்கலாம். இப்போ புக் வேல்யூ பொறுத்த வரைக்கும் இவன் வந்து புக் வேல்யூலாம் தாண்டி தான் இவன் போய்கிட்டு இருக்காங்கிறதையும் பார்த்துருக்குறோம். நெக்ஸ்ட் இயருக்கு ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து எஸ்டிமேட் பண்ணுறாங்க, அனாலிசிஸ்ட் எஸ்டிமேட் பண்ணுறாங்க 32.9 இபிஎஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னும், அதே சமயத்தில் ஒரு 2% சர்ப்ரைஸும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு நம்ம ஸ்கோரில் என்ன வருதோ அதை பார்ப்போம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 36 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 30 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 4 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம்னா பாசிட்டிவாக தான் இருக்குது. ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் பாசிட்டிவாக இருக்குது. இப்போ நெட் கேஷ் ஃப்ளோவை வந்து ப்ரீவியஸ் இயரோட கம்பேர் பண்ணும்போது, இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது ஒரு 48% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டியிலேருந்து கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து பார்த்தோம்னாக்கா 20.8% பாசிட்டிவாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனுவலைஸ்டு ரிசல்ட்டை நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர், அதாவது நம்ம இப்போ எடுத்திருக்கக்கூடிய டேட்டா, நமக்கு இப்போ கையில் இருக்கக்கூடிய data March 2024 report, annual report. So இப்போ அதை பேஸ் பண்ணி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நெட் ப்ராஃபிட் வந்து 10% குறைஞ்சிருக்கு, ரெவின்யூ 8% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ இவங்க ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டில் அந்த 2024 மார்ச்சுக்கு ரிப்போர்ட்டில் என்ன எடுத்திருக்கிறாங்கன்னு நம்ம பார்த்தோம்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து 51% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா எபிடா வந்து 52% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நெட் ப்ராஃபிட் ஆனால் 3.89% தான் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் எபிடா எல்லாம் கூடுது, ஆனால் நெட் ப்ராஃபிட் மாத்திரம் கம்மியாயிருது. இதை நம்ம வந்து மனசுக்குள்ளே வச்சுருக்கிறோம். இப்போ நமக்கு குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 168% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 11.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இப்போ Q to Q compare பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 3000 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட்னு நம்ம பார்த்தோம்னா 600 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 1 ரூபா குறைஞ்சு 6 ரூபா 20 பைசான்னு இருக்குது. இப்படிப்பட்ட இந்த சூழல் இதில் இவங்க வந்து இது வந்து என்ன ட்ரெண்டில் இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா, இவங்க வந்து அப் ட்ரெண்டுக்கு தான், இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இபிஎஸ் உடைய இபிஎஸ் இருக்குது. அதே மாதிரி இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா அதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது, மோர் ஆர்லெஸ்ஸாக. அதுலேயே அவன் வந்து அந்த 14 15ங்கிறத பிரேக் பண்ணியிருக்கிறான். 2 வருஷம் 2 குவார்ட்டராக பிரேக் பண்ணி மேலே ஏற்றிட்டு கொண்டு போயிட்டு இருக்கிறான். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.30% குறைச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.45% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். இந்த எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய மார்க்கெட் ஷேர் என்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். பிராட்பேண்ட் மார்க்கெட் ஷேர் 29.98 வச்சுருக்கிறாங்க ஆகஸ்ட் டேட்டா பிரகாரம். அதே மாதிரி மொபைல் சப்ஸ்கிரைபர்ஸில் பார்த்தோம் அப்படின்னா 33% வந்து இன்க்ரீஸ் பண்ணி இது 33% மார்க்கெட் ஷேர் இருக்குது இவங்களுக்கு. இதுவும் நமக்கு வந்து இது ஆகஸ்ட் 2024. ஸோ இப்போ இவங்க வந்து 30% ஆவரேஜாக ரெண்டுத்துலையும் தனித்தனியாக தான் பார்க்குறோம். ஆனால் ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்தோம்னா ஆவரேஜாக நமக்கு ஒரு 31 கிடச்சிருதுங்கிறதையும் மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுடைய இதை வந்து நம்ம எக்ஸல் ஷீட்டில் நம்மளோட இபிஎஸ் இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டோம். இப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபேர் ப்ரைஸுங்கிறது 261 ரூபான்னு நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கிடைக்கிது. நம்மளோட ஆவரேஜ் இபிஎஸோடைய டிடிஎம் நம்ம பார்த்தோம்னா 22 24ங்கிற ரேஞ்சில் இருக்குது. ஆனால் இவனே வந்து பார்த்தோம்னாக்க இந்த இடத்துல நமக்கு இவனோட இதை நம்ம பார்த்தோம்னா ஆனுவலைஸ்டு நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இபிஎஸ் வந்து இந்த வருஷத்துக்கு 151% இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க ஆவரேஜ் எஸ்டிமேஷனே 32க்கு போகும். ஹை எஸ்டிமேஷனாக இருந்தால் 37ங்கிறத ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. இப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து எல்லாமே 22 23ங்கிற ரேஞ்சில் தான் இருக்குது. ஆனால் அவங்க எஸ்டிமேட் பண்ணுறது எல்லாமே பெரிய லெவலில் எஸ்டிமேட் பண்ணுறாங்க. இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த கண்டிஷன்ஸில் இதோடைய ப்ரைஸஸ் எல்லாம் என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 444லேருந்து 2262ங்கிறது அவங்களுடைய சைக்கிள். இப்போ ஆல்ரெடி இவன் வந்து 1800 போயிட்டான். அதாவது R3 உடச்சிட்டு R4 நொறுக்கி போய்கிட்டு இருக்கிறான். இந்த இடத்துல கரெக்ஷன் வந்துச்சுன்னா எவ்வளோ ரூபாய் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத பார்த்தோம்னா 1300 அந்த ரேஞ்சுக்கு 1377லேருந்து 1500 ரேஞ்சுக்கு கரெக்ஷன் எடுக்கலாம். இப்போ நமக்கு இங்கே கிடைக்கக்கூடியது பார்த்தோம்னா 33 பிளாஸ்டிக் தியரியில் நமக்கு 333 ரூபாலேருந்து 1863 ரூபான்னு கிடைக்கிது.
அப்போ இவங்க வந்து இந்த இடம் வரைக்கும் ஒன்று ஏறுறதுக்கு ஏற்றி முடிச்சு மேலே போய்கிட்டு இருக்கிறாங்க, மேலே போகிறாங்க. இவங்க உடச்சி மேலே போனாங்கன்னா 7000 கூட போகும் பிளாஸ்ட் 3ல், அது காட்டும். ஆனால் அடுத்தடுத்த குவார்ட்டரில் ரிசல்ட் கரெக்டாக காட்டிட்டாங்கன்னா மேலே ஏறிக்கிட்டே போயிட்டு இருக்கும். பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குன்னா மேலே ஏறிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ நம்ம வந்து இங்கே 444லேருந்து 2262க்கான ஸ்கோப் இருக்குது இந்த சைக்கிளில் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம வந்து இந்த ப்ரைஸ் எல்லாத்தையும் சார்ட்டில் நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த சார்ட்டில் நமக்கு ஆர்கனைஸ் பண்ணதில் இவன் R3ஐ உடச்சிட்டு அடுத்து பிளாஸ்ட்டு இதில் வந்து ரேலிக்கு வந்து அதை டச் பண்ணுறதுக்காகத்தான் பார்க்குறான். ஆனால் அதை அவனுக்கு உடைக்க முடியாமல் இப்போ கரெக்ஷன் இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறுறான். இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து நமக்கு ஆல்ரெடி R3ஐ உடைச்சிட்டான். R3ங்கிறது 1377லேருந்து 1571, R2 1038லேருந்து 2000, சாரி 1200, R1 760லேருந்து 892. ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் வந்து எங்கே சப்போர்ட் எடுக்கிறாங்கிறத பார்க்கணும். டவுன் ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா அப் ட்ரெண்டு கண்டினியூ ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா எஸ்டிமேஷனை பீட் பண்ணிட்டாங்க, இபிஎஸோட எஸ்டிமேஷனை பீட் பண்ணிட்டாங்கன்னா அப் ட்ரெண்டுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது? இவன் இதுக்கு மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு 3 பாயிண்ட் இருக்குது. 1863, அப்புறம் வந்து ஹை பாயிண்ட்டுன்னு பார்த்தோம்னா 2262. இப்போ இது ரெண்டுத்துக்குமான மிட் வேல்யூஷன் பார்த்தோம்னா 2062. ஸோ இப்போ இதுக்கான ஸ்கோப் இருக்கானா ஸ்கோப் இருக்குது. நமக்கு ஃபார்முலால அது வந்திருக்கு. இன் ரியாலிட்டியில் இவன் சொதப்பாமல் இருந்தான்னா மேலே ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். அது வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் கீழே வந்து R1 வரைக்கும் கூட எவ்வளோ தூரம் குறையுதோ அவ்வளோதான் அடிக்க போகிறான். ஆனால் மேக்ஸிமம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் R1 கிட்டக்க ரிவர்ஸ் ஆகலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆனால் இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்ஸஸை பேஸ் பண்ணி தான் நல்லா இருந்ததுன்னா R3 reverse எடுத்த மாதிரி அப்படியே கூட இவன் மேலே ஏறுவான். அதை நமக்கு புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா மேலே வந்து 1863, அதுக்கு மேலே போச்சுன்னா 2262, இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட்டு 2062. இப்போ கீழே இறங்கினாக்க நமக்கு R3 இப்போ ஸ்டேட்டில் தான் இருக்கிற 1377லேருந்து 1571. R2 ஸ்டேட்டில், அதாவது இங்கே சப்போர்ட் எடுக்கணும். இப்போ நான் R2ன்னு இந்த இடத்துல சொல்கிறது சப்போர்ட்டு 1038லேருந்து 1200. செகண்ட் சப்போர்ட்டுன்னு எடுத்தோம்னா 1038லேருந்து 1200. தேர்ட் சப்போர்ட்டுன்னு எடுத்தோம்னா 760லேருந்து 892. மோஸ்ட்லி இதுக்குள்ளே ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.